இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறலுக்கு சர்வதேச முயற்சிகளை கனடா தொடர்ந்து ஆதரிக்கும் என கனேடிய பிரதமர் தெரிவிப்பு. செம்மணி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வின் போது அடுத்தடுத்து வெளிப்படும் மனித எச்சங்கள். தமிழ்நாட்டில் காவல்துறை விசாரணையின் போது உயிரிழந்த இளைஞர் தொடர்பில் வெளியாகிய அதிர்ச்சி தகவல். ஈரானுடனான போர் நிறுத்தத்திற்கு பின்னர் மீண்டும் காசா பகுதியை தாக்கத் தொடங்கிய இஸ்ரேல். புவியியலாளர்களால் கண்டறியப்பட்ட உலகின் பெரிய கனிம படிவு தென் அமெரிக்காவில் கண்டுபிடிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறலுக்கான சர்வதேச முயற்சிகளை கனடா தொடர்ந்து ஆதரிக்கும் என கனேடிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை கனடாவில் செயற்படும் தமிழ் அமைப்பு ஒன்றுக்கு எழுதிய கடிதத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தமிழ் இனப்படுகொலையின் எதிரொலியாக தமிழ் கனேடியர்கள் சுமக்கும் வலியை புரிந்து கொள்வதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழர்கள் உட்பட அனைத்து சமூகங்களையும் கனடா ஆதரிப்பதாகவும் அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி அளித்து வரும் பங்களிப்புகளை கனடிய அரசாங்கம் மதிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அமைச்சரவையில் பதவி வகித்த இரண்டாவது இலங்கை தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த அமைச்சராக அவரது மரபு குறித்தும் நான் பெருமைப்படுகிறேன் என பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறலை நோக்கிய நீதிக்கான அழுத்தத்திற்கு சுயாதீனமான சர்வதேச முயற்சிகளை கனடா தொடர்ந்து ஆதரிக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் அமைந்துள்ள செம்மணி சித்துபாத்தி மயான மனித புதைக்குழியில் நடைபெற்று வரும் அகழ்வுப் பணிகள் முக்கிய முன்னேற்றத்தை பெற்றுள்ளன. கடந்த இருபத்து ஆறாம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட இரண்டாம் கட்ட அகழ்வுப் பணியின் நான்காம் நாளான நேற்று வரையிலான நிலவரப்படி மொத்தமாக முப்பத்து மூன்று மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. குறிப்பாக நேற்று மட்டும் இரண்டு சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் புதைக்குழியிலிருந்து மீட்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுவரை இருபத்தி இரண்டு எலும்பு எச்சங்கள் பாதுகாப்பாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ள நிலையில் மீதமுள்ள பதினோரு எச்சங்களை மீட்டெடுப்பதில் பெரும் சிக்கல்களை மீட்புக் குழுவினர் எதிர்கொண்டுள்ளனர். இது தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்களின் சட்ட பிரதிநிதியான வழக்கறிஞர் ரணிதா தெரிவித்ததாவது: எலும்புக்கூடுகள் ஒன்றோடொன்று பின்னிப் பிணைந்த நிலையில் காணப்படுவதால் அவற்றை பிரித்து எடுப்பது சிரமமாக உள்ளதாகவும் இதனாலேயே நேற்று புதிய எலும்பு எச்சங்கள் எதுவும் அகழவில்லை என்றும் கூறினார். அதேவேளை இன்றைய அகழ்வுப் பணியில் புதிதாக ஒரு பை மற்றும் துணி துண்டு ஒன்றும் கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் செய்மதி படங்கள் மூலம் சந்தேகத்துக்கிடமான பகுதிகள் முன்னதாகவே அடையாளம் காணப்பட்டுள்ளன. அந்த பகுதிகளில் விரைவில் மேலும் அகழ்வுப் பணிகள் நடைபெறவுள்ளன. இந்த அகழ்வுப் பணிகளை தொடர்ந்து நாற்பத்தைந்து நாட்களுக்கு முன்னெடுப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் முதற்கட்டமாக பதினைந்து நாட்கள் பணி இடைநிறுத்தமின்றி நடைபெறும். அதன் பின்னர் சிறிது இடைவேளைக்குப் பிறகு மீண்டும் பணிகள் தொடர்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இவ்வாறு யாழ் செம்மணி மனித புதைகுழி தொடர்பாக நடைபெறும் இந்த அகழ்வுப் பணிகள் இலங்கையின் போருக்குப் பிந்தைய மனித உரிமை பொறுப்புக்கூறல் விசாரணைகளில் முக்கியத்துவம் வாய்ந்த ஆதாரங்களாக கருதப்படுகின்றன.
கடந்த ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி தமிழ்நாட்டின் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பகுதியில் உள்ள ஒரு கோயிலில் தற்காலிக பாதுகாவலராக பணியாற்றிய இருபத்தி எட்டு வயது இளைஞர் அஜித்குமார் ஒரு பக்தரின் காரிலிருந்து ஒன்பது புள்ளி ஐந்து பவுன் தங்க நகையும் பணமும் திருடப்பட்ட சம்பவத்தில் சந்தேகத்தின் பேரில் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட பிறகு போலீஸ் நிலையத்தில் விசாரணை நடந்தபோது அவர் மரணமடைந்தார். இந்த மரணம் இயற்கையா அல்லது போலீஸ் வன்முறையால் ஏற்பட்டதா என்ற சந்தேகம் எழுந்த நிலையில் அஜித்குமார் மீது போலீசார் கடுமையாக தாக்கும் வீடியோ சமூக ஊடகங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. அவரின் குடும்பத்தினர் இது தடுப்பு மரணம் என்றும் அஜித்குமார் மீது சித்திரவதை நடந்ததையே மரணத்திற்கான காரணம் என்றும் குற்றம் சுமத்தியுள்ளனர். இந்தச் சம்பவம் தமிழகமெங்கும் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியதோடு ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் என்ற ஹேஷ்டேக் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக ஊடகங்களில் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. முக்கியமான அரசியல் கட்சிகள் இந்த கொடூரம் தொடர்பாக கண்டனம் தெரிவித்தன. மேலும் போலீசார் பெற்றோரின் அனுமதியின்றி அஜித்குமாரின் உடலை எடுத்து சென்று அடக்கம் செய்ததாகவும் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் நீதிபதிகள் ஒரு ஆயுதமற்ற சந்தேக நபரை இவ்வளவு கடுமையாக தாக்குவது ஏன், இவர் குற்றவாளி என்றால் என்ன ஆதாரம் என கேள்வி எழுப்பியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் பின்னணியில் ஐந்து போலீசார் கைது செய்யப்பட்டு ஆறு பேர் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். தற்போது இந்த வழக்கு தமிழ்நாட்டின் குற்றப்புலனாய்வுத் துறைக்கு மாற்றப்பட்டு மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. ஈரானுடன் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டதையடுத்து இஸ்ரேல் தனது இராணுவ நடவடிக்கைகளை மீண்டும் காசா பகுதியின் மீது மையப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் வடக்கு காசாவில் வசிக்கும் பலஸ்தீன மக்களுக்கு உடனடியாக அப்பகுதியை விட்டு வெளியேற இஸ்ரேல் இராணுவம் உத்தரவிட்டுள்ளது. இது அங்கு ஹமாஸ் இயக்கத்தினருக்கு எதிரான புதிய தாக்குதலுக்கு முன்னோடியாக பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் உணவு தேடி வந்த பொதுமக்கள் மீது மீண்டும் இஸ்ரேல் இராணுவம் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் எழுபத்து நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதாரத் தரப்புகள் தெரிவித்துள்ளன. இதற்கு முன்பு காசா கடலோர ஹோட்டலில் நடத்திய வான்வழித் தாக்குதலில் முப்பது பேர் உயிரிழந்ததுடன் மேலும் உணவுக்கு வரிசையில் நின்றிருந்த இருபத்து மூன்று பேர் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டனர். காசா சுகாதார அமைச்சின் அவசர சேவைகள் தலைவர் பாரிஸ் அவார்ட் இந்த கொடூரச் சம்பவங்களைப் பற்றி கூறுகையில், எந்தவிதமான எச்சரிக்கையும் இல்லாமல் திடீரென ஒரு போர் விமானம் தாக்கியது. அந்த தாக்குதலால் நிலநடுக்கம் ஏற்பட்டது போல் அந்த இடம் உலுக்கப்பட்டது என தெரிவித்தார். இந்நிலையில் இஸ்ரேலின் இந்த கடுமையான தாக்குதல்கள் மீதான சர்வதேச எதிர்ப்பும் பலஸ்தீன மக்களின் நிலைமை மீதான உலகளாவிய கவலையும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. உலகத்தின் பல்வேறு பகுதிகளில் தங்கப் படிவுகளும் கண்டறியப்பட்டு வருகின்ற நிலையில் தற்போது தென் அமெரிக்காவின் ஆண்டிஸ் மலைகளில் தங்கம், வெள்ளி, செம்பு அடங்கியுள்ள ஒரு பெரிய கனிம படிவம் கண்டறியப்பட்டுள்ளது. இது கடந்த முப்பது ஆண்டுகளில் புவியியலாளர்கள் கண்டறிந்த மிகப்பெரிய செம்பு, தங்கம் மற்றும் வெள்ளி வைப்புகளில் ஒன்றாக உள்ளது. அர்ஜென்டினாவின் சான் ஜுவான் மாகாணம் மற்றும் சிலியின் அட்டகாமா பிராந்தியத்தின் எல்லையில் விகுனா கனிம வளம் என்று அழைக்கப்படும் இந்த தளம் அமைந்துள்ளது. இங்கு பதிமூன்று மில்லியன் டன் செம்பு, முப்பத்திரண்டு மில்லியன் அவுன்ஸ் தங்கம் மற்றும் அறுநூற்று ஐம்பத்து ஒன்பது மில்லியன் அவுன்ஸ் வெள்ளி இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த கண்டுபிடிப்பு வேலைவாய்ப்பு உருவாக்கம் மற்றும் வர்த்தகத்தை அதிகரிப்பதால் அர்ஜென்டினா மற்றும் சிலியின் பொருளாதாரம் பெரிய அளவில் உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொருளாதார வாய்ப்புகள் இருந்தபோதிலும் ஆண்டிஸ் மலைத்தொடர் பல்லுயிர் பெருக்கம் நிறைந்த ஒரு பகுதியாகும். சுரங்க நடவடிக்கைகளால் பாதிக்கப்படக்கூடிய சுற்றுச்சூழல் அமைப்புகள் உள்ளன. மேலும் அந்த பகுதியில் உள்ள பழங்குடி சமூகங்கள் தங்கள் நிலம் மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாப்பது குறித்து கவலைகளை வெளிப்படுத்தியுள்ளன. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.